Good morning students. 10th standard Mathsல 5th chapter Co-ordinate Geometry ஆயத்தொலை வடிவியல் நம்ம பார்க்க போகிறோம். என்ன தலைப்பு அப்படின்னாக்கா முக்கோணத்தின் பரப்பு காண்க. Example 5.1 நம்ம பார்க்க போகிறோம். நம்ம 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. -3, 5, 5, 6, 5, -2 ஆகியவற்றை முனைகளாக கொண்ட முக்கோணத்தின் பரப்பு காண்க. Find the area of the triangle whose vertices are அப்படின்னு சொல்லிட்டு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் ஃபார்மில் கொடுத்துருந்து நம்ம Area of triangle கேட்டாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம ரஃப்பாக ஒரு டயக்ராம் வரைஞ்சிக்கணும் நம்ம. சரிங்களா? கிராஃப் பேப்பர்லாம் தேவையில்லை, நம்ம எதில் நம்ம கணக்கு போடுறோமோ அதுலேயே நம்ம ரஃப்பாக போட்டால் போதும். சரிங்களா? Let us plot the given points in the graph roughly. ஓகேங்களா? இப்போ இந்த கமாவுக்கு முன்னாடி இருக்கிறது எக்ஸ், பின்னாடி இருக்கிறது ஒய். இப்போ மைனஸில் 3 வரைக்கும் வருது, ப்ளஸில் 5 வரைக்கும் வருது. சரிங்களா? 0 1 2 3 -1 -2 -3. நம்ம ரஃபாக தான் குறிக்க போகிறோம். இது எக்ஸ் ஆக்சிஸு, மேலே ஒய், கீழே ஒய் டேஷ். சரிங்களா? ரைட் சைடில் வந்து +5 வரைக்கும் வருது. 1 2 3 4 5, இது எக்ஸ் ஆக்சிஸ். கமாவுக்கு பின்னாடி வருதெல்லாம் ஒய். இதில் பார்த்தீங்கன்னா 5 6 -2. அப்போ கீழே வந்து -1 -2 வரைக்கும் போதும். ப்ளஸில் வந்து 6 வரைக்கும் போதும். 1 2 3 4 5 6. நீங்கள் ரஃப்பில் போட்டாலும் ஸ்கேல் பென்சில் வச்சு தான் நம்ம போடணும். இந்த பாயிண்ட்ஸ்லாம் குறிங்க. இதுக்கு நம்ம பேர் கூட வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? -3 5, எக்ஸில் -3, ஒயில் +5, -3, 5, 5, 6 ரெண்டுமே ப்ளஸ். ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் வரும். +5 +6 5, ஒயில் வந்து 6, 5, 6. எக்ஸில் +5, ஒயில் -2, ப்ளஸ் மைனஸ் எதில் வரும்? 5 -2, 5, -2. இந்த 3 பாயிண்ட் அப்படியே ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணுங்க.
சரிங்களா? இப்போ இந்த கொடுத்த மூணு பாயிண்ட்டும் நம்ம கிராஃபில் பிளாட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம Area of triangle கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம எந்த பாயிண்டோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம். நம்மளோட சௌரியம் தான். எப்படி எடுத்தாலும் பாயிண்ட்ஸை ஆன்டி கிளாக் வைஸில் எடுக்கணும். நம்ம இதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எடுத்தால் இது செகண்டு, இது தேர்டு. ஒருவேளை இதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எடுத்தீங்கன்னா இங்கே செகண்டு, இது தேர்டு. இதை ஃபர்ஸ்ட்டாக எடுத்தீங்கன்னா second, third. Anti clockwise, கடிகார முள்ளோட்ட எதிர் திசை. கடிகாரம் எப்படி சுற்றுதோ அது ஆப்போசிட் டைரக்ஷன். அப்போ இது ஆப்போசிட் டைரக்ஷன் இப்படி தான் எடுக்கணும். எந்த பாயிண்ட்ஸ் ஃபஸ்ட்டாக எடுக்கிறீங்களோ அப்போ இந்த ஆப்போசிட் டைரக்ஷன் தான் எடுக்கணும். நம்ம கொஷனில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். -3, 5 first point, 5, 5 இது வருது. இப்படி வரக்கூடாது. நம்ம இந்த படத்தில் இருக்கிற மாதிரி தான் நம்ம குறிக்கணும். சரிங்களா? Let us take the points B, A -3, 5. இதை ஏன்னு எடுத்துக்கிறோம். இதை ஏன்னு எடுத்தால் ஆன்டி கிளாக் வைஸில் பார்க்கும்போது இதுதான் B, இது C. சரிங்களா? அப்போது B 5, -2, C 5, 6. சரிங்களா? எழுதுறதுனால எழுதிக்கலாம். Plot the points, plot the given points in the graph sheet roughly அப்படின்னு கூட எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகளை தோராயமாக வரைபடத்தில் குறிக்க அப்படின்னு கூட எழுதிக்கலாம். இது மாதிரி பேர் வச்சு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ Area of triangle என்ன ஃபார்முலா? Area of triangle ஒரு மூணு விதமான ஃபார்முலா இருக்குது. கான்செப்ட் ஒரே கான்செப்ட் தான். மூணு விதமாக எக்ஸ்பிளைன் பண்ணி மூணு விதமாக போடலாம். அதில் இந்த மேட்ரிக்ஸ் மாடலில் நம்ம ஃபார்முலா போட போகிறோம் நம்ம. சரிங்களா? x1 y1, x2 y2, x3 y3, x1 y1. Area of triangleனா முக்கோணத்தின் பரப்பு. முக்கோணத்தின் பரப்பு. சரிங்களா? இப்போ x1 y1னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் -3 கீழே 5. Second point B 5 -2. அடுத்து C 5 6. மறுபடியும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே திரும்ப ரிப்பீட் பண்ணணும், -3 5. சரிங்களா? அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பெரிய ப்ராக்கெட் ஒன்று ஓப்பன் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டவுன் ஏரோ போடுங்க, அடுத்து அப் ஏரோ.
அதேமாரி இங்கே நம்பர்ஸில் போடும்போது மைனஸ்லாம் இருக்கும், அதை கொண்டு போய் இடிச்சிட்டிங்கன்னா மைனஸ் சைன் மறைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திங்க. இது டவுன் ஏரோ, இது அப் ஏரோ. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், டவுன் ஏரோ தான், கீழ்நோக்கு அம்புக்குறியை தான் நம்ம வந்து பெருக்கணும். சரிங்களா? இப்போ கீழ்நோக்கு அம்புக்குறியெல்லாம் நம்ம ஒரு ப்ராக்கெட்டில் போட்டு எல்லாத்தையும் பெருக்கி கூட்டி வச்சுக்கலாம். இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. இந்த -3 -2ஓட ஜோடி சேருது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, 3 2 6. இங்கே எதுவும் குறி இல்லை, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, IR 30. இங்கேயும் எதுவும் குறி இல்லை, ப்ளஸ்ஸு 5 25. முடிஞ்சிருச்சு. ப்ராக்கெட் போட்டுக்கணும். டவுன் ஏரோலாம் பெருக்கிட்டு அப் ஏரோலாம் மைனஸில் போடணும். அப்போ மைனஸை காமனாக நம்ம வெளில போட்டுட்டு இது எல்லாம் நம்ம இங்கே எப்படி போட்ட மாதிரி ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ளஸில் போட்டுக்கணும். சரிங்களா? மைனஸை வெளில போட்டுட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு இது சாதாரணமாக பெருக்கணும். 5 25. இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, ஈரஞ்சு 10. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு, 6 3 18. முடிஞ்சிடுச்சு. ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம். அடுத்து இங்கே எல்லாமே ப்ளஸில் இருக்குது, அப்படியே கூட்டிக்கங்க. 6 30 25 எல்லாத்துக்குமே கூட்டினாக்கா 61. சரிங்களா? மைனஸ் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் மைனஸில் இருக்குது, ஒரு நம்பர் ப்ளஸில் இருக்குது. இப்போ மைனஸை தனியாக கொடுங்க, -10 -18. ஒரே குறி இருந்தால் கூட்டிகிட்டு அதே குறி போட்டுக்கிறோம். 25க்கு முன்னாடி ப்ளஸ் இருக்குது, இப்போ ப்ளஸ் 25, ப்ளஸ் மைனஸ் கலந்து வந்தால் கழிக்கணும். 8ல் 5 போச்சுன்னா 3. இப்போ பிக் நம்பரோட சைன் போடணும், -3. ப்ராக்கெட்டுக்கு வெளியில் ஒரு மைனஸ் இருக்குது, உள்ளே ஒரு மைனஸ். அப்போ என்ன வரும்? 1/2 61. இங்கே வெளியே இருக்கிற மைனஸ், உள்ளே இருக்கிற மைனஸ். நல்லா கவனிங்க, இந்த மைனஸ் வந்து இங்கே இருக்குது. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது ரெண்டு மைனஸ் நம்பர் இருந்துச்சு, ரெண்டு மைனஸும் கூட்டிகிட்டு அதே குறி போட்டுக்கிறேன் கூட்டல் விதி பிரகாரம். அப்புறம் ஒரு நம்பர் ப்ளஸில் இருக்குது, இந்த மைனஸ் வந்து ப்ராக்கெட்டுக்கு வெளில தான் இருக்குது, உள்ளே எதுவும் சிம்பிள் இல்லை. அப்போ ப்ளஸ்ஸு. இப்போ ப்ளஸ் மைனஸ் கலந்து வந்தால் கழிச்சுட்டு பெரிய நம்பரோட சைன் பண்ணணும். அப்போ இந்த ப்ராக்கெட்டோட ஆன்சர் -3, வெளில ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸு +3. சரிங்களா? இப்போ ஆன்சரு 1/2 இன்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கணும், 61 + 3 64. சரிங்களா? இப்போ இந்த 2வை 64 கூட நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலாம். 1 2 2 3 2 6 2 2 4. அப்போ ஆன்சர் 32 சதுர அலகுகள், square units, 32 square units, 32 சதுர அலகுகள்.
புரிஞ்சுதுங்களா? Area of triangle நம்ம வந்து ரஃப்பாக வந்து இப்படி டயக்ராம் போட்டுட்டு பாயிண்ட்ஸை ஆன்டி கிளாக் வைஸில் எடுக்கணும். நம்ம வந்து மாற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா ஆன்சர் மைனஸில் வரும். ஏரியா மைனஸில் வரக்கூடாது, சரிங்களா? Area cannot be negative. So take the points in anti clockwise direction. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you very much.